வணக்கம். கேபிட்டல் நியூஸின் பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளின் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முதலாவது உத்தியோகபூர்வ வெளிநாட்டு விஜயமாக வெளிவிவகார அமைச்சர் சகிதம் இந்தியா சென்றார் ஜனாதிபதி. பதில் அமைச்சர்கள் ஐவரும் நியமனம். அடுத்த வாரம் நாடாளுமன்றம் கூடுகின்ற போது சபாநாயகர் பதவிக்கு எதிர்க்கட்சி சார்பாகவும் ஒருவர் நிறுத்தப்படுவார் என அறிவிப்பு. வடக்கில் எலிக்காய்ச்சலுக்கு பலியானோரின் எண்ணிக்கை 8ஆக அதிகரிப்பு. பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கையும் 76ஆக உயர்வு. அரிசி விற்பனையில் கட்டுப்பாட்டு விலையை மீறிய 300க்கும் மேற்பட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. சிரியாவின் கிளர்ச்சி குழுவுடன் நேரடி தொடர்பு ஏற்படுத்தியுள்ளதாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சர் அறிவிப்பு.
விரிவான செய்திகளில் உள்நாட்டு செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்தியா சென்றடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தூதுக்குழுவுக்கு புதுடில்லியில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் வெளிநாடொன்றுக்கு மேற்கொள்ளும் முதல் உத்தியோகபூர்வ விஜயம் இதுவாகும். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு சென்றார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். அவர் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் வெளிநாடொன்றுக்கு மேற்கொள்ளும் முதல் உத்தியோகபூர்வ விஜயம் இதுவாகும். இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு செல்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் 17ஆம் தேதி வரையில் இந்தியாவில் தங்கியிருப்பார் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையில் இருதரப்பு முக்கிய விடயங்கள் பற்றியும் கலந்துரையாடப்படும். இந்தியாவின் துணை ஜனாதிபதி ஸ்ரீ ஜெகதீப் தன்கர், இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர், இந்திய சுகாதார அமைச்சர் JP Nanda, இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் உள்ளிட்ட முக்கிய இந்திய அதிகாரிகள் பலருடனும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடவுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் முதலீடு மற்றும் வணிக தொடர்புகளை பலப்படுத்தும் நோக்கில் புதுடில்லியில் நடைபெறவுள்ள வர்த்தகர்களுடனான சந்திப்பிலும் ஜனாதிபதி பங்கேற்கவுள்ளார். ஜனாதிபதி புத்தகாயாவிற்கான சுற்றுப்பயணம் ஒன்றையும் மேற்கொள்கின்றார். வெளிவிகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இந்த சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்கின்றனர்.
இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றதன் காரணமாக 5 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாட்டிலிருந்து புறப்பட்டு சென்றதன் காரணமாக 5 அமைச்சர்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி ஜனாதிபதியின் கீழ் காணப்படும் டிஜிட்டல் பொருளாதாரம் பாதுகாப்பு அமைச்சு, நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய 3 அமைச்சுகளுக்கும் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, தொழில் அமைச்சு ஆகியவற்றுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதற்கமைய பதில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் இரங்க வீரரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். பதில் பாதுகாப்பு அமைச்சராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். நிதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் கலாநிதி அர்சன சூரிய பெருமவும், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா பதில் அமைச்சராக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவும், பதில் தொழில் அமைச்சராக பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
300க்கும் மேற்பட்ட அரிசி விற்பனையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த 10ஆம் தேதி முதல் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது கட்டுப்பாட்டு விலையில் நுகர்வோருக்கு அரிசியை விற்பனை செய்யாத வர்த்தகர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். 300க்கும் மேற்பட்ட அரிசி விற்பனையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் சேவை அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த 10ஆம் தேதி முதல் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது கட்டுப்பாட்டு விலையில் நுகர்வோருக்கு அரிசியை விற்பனை செய்யாத வர்த்தகர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை அரசாங்கம் அறிவித்ததை தொடர்ந்து கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்பனை செய்யப்படுகின்றதா என்பதை கண்டறிய நுகர்வோர் விவகார அதிகார சபை விசேட சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றது. இதேவேளை சோதனை நடவடிக்கையின் போது கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்வது தமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக சில்லறை வியாபாரிகளை விசனம் தெரிவித்திருந்தனர். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதால் மொத்த வியாபாரிகளிடமிருந்து தமது சில்லறை விற்பனை நிலையங்களுக்கு அரிசியை கொண்டு வருவதற்கான போக்குவரத்து செலவை அரிசி விற்பனை விலையுடன் சேர்க்க முடியாதுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 8000 மெட்ரிக் டன் அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். விலைமனு கோரல் மூலம் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார்.
இறக்குமதி செய்யப்பட்ட சுமார் 8000 மெட்ரிக் டன் அரிசி சந்தைக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். விலைமனு கோரல் மூலம் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இறக்குமதி செய்யப்படும் அரிசி இருப்புகளை முழுமையாக ஆய்வு செய்யுமாறு அனைத்து பிரிவினருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் உறுதியளித்தார். குறிப்பிட்ட ஒரு இறக்குமதியாளரால் இறக்குமதி செய்யப்பட்ட 75 கொள்கலன்களில் 3 தரமற்ற அரிசி காணப்படுவதாகவும் அவை மீள் ஏற்றுமதி செய்யப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இம்மாதம் 20ஆம் தேதிக்கு பின்னர் லங்கா சதொச மற்றும் இலங்கை அரசு வர்த்தக கூட்டுத்தாபனம் ஊடாக அரிசி இறக்குமதி செய்யப்படும் எனவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியின் புதிய சபாநாயகர் யார் என்பது குறித்து நாளை நடைபெறும் குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார். மக்கள் வைத்த நம்பிக்கையை பத்திரமாக புதிய சபாநாயகருடன் தமது பயணத்தை தொடர உள்ளதாக அவர் தெரிவித்தார். இன்று கொழும்பில் தேவானந்த சுரவீர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
මේගොල්ලෝ විපක්ෂයේද කියලාත් වෙලාවකට හිතෙනවා. මොකද දන්නවද දැන් මේගොල්ලෝ මේ
புதிய சபாநாயகர் யார் என்பது குறித்து நாளை நடைபெறும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்படும். தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டை பொறுப்பேற்ற போது சொர்க்கம் போன்ற ஒரு இலங்கையை இந்த நாட்டுக்கு தந்தது போலவும் நாம் அதனை தற்போது நரகமாக்கி விட்டதாகவும் தற்போது எதிர்க்கட்சிகள் எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றன. தமது கட்சிக்கு ஒரு எதிர்காலம் இல்லையே என்ற ஆதங்கத்தில் பயத்தில் தான் அவர்கள் அவ்வாறு பேசுகிறார்கள் என்பது தெளிவாக புரிகின்றது. மக்கள் மீண்டும் ஆட்சியை அவர்கள் கையில் கொடுக்க மாட்டார்கள் என்று அவர்களுக்கு தெரியும். மக்கள் எதிர்கொள்ளும் சமூக பொருளாதார பிரச்சனைகளை நாங்கள் நன்கு அறிவோம். கவலை வேண்டாம், அவநம்பிக்கை கொள்ள வேண்டாம். திட்டமிட்டபடி மக்களுக்கு உறுதியளித்தவாறு இந்த நாட்டை நாம் கட்டியெழுப்புவோம். மக்கள் நம்பிக்கையுடன் எங்களுக்கு வாக்களித்தனர். புதிய சபாநாயகரை நியமித்து புதிய பயணத்தை நாம் மேற்கொள்வோம். தவறு யார் செய்தாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுர தெரிவித்தார். மக்களிடம் மன்னிப்பு கோரி சபாநாயகர் பதவி விலகினார். அத்தகைய அரசியல் கலாசாரம் இந்த நாட்டில் இதுவரை இருக்கவில்லை. இது இந்த நாட்டின் ஒரு புதிய அரசியல் கலாசாரத்தின் ஆரம்பம்.
දුන්නු ඡන්ද නොදුන්නු සකල විද ජනතාවගේ විශ්වාසය දිනාගෙන ඉදිරියට යමින් අලුත් දේශපාලන සංස්කෘතියක නැවුම් භාවය මිනිස්සු අත්විඳින වෙලාවක්.
புதிய நாடாளுமன்ற சபாநாயகர் தெரிவின் போது எதிர்க்கட்சி சார்பிலும் தகுதியுடைய ஒருவரின் பெயரை நியமிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கல்வி தகமைகள் தொடர்பில் தவறான தகவல்களை வழங்கிய மக்கள் பிரதிநிதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். நளின் பண்டார கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
අද වෙන විට අපේ රටේ ගොවි ජනතාවගෙන් අති බහුතරයකට පොහොර සාර ආධාරය ලැබිලා නැහැ.
நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்தப் போவதாக தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியில் இன்று கல்வித்துறையிலேயே குற்றம் செய்தவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சபாநாயகர் மட்டுமல்ல, பிரதி சபாநாயகர் கல்வி தகுமை மீதும் ஏனைய அந்த குழுவில் உள்ள பலர் மீதும் தற்போது சந்தேகம் எழுந்துள்ளது. தங்கள் குழுவில் சிறந்த ஊழலற்ற சிறந்த கல்வியாளர்கள் உள்ளார்கள் என்றும் பேராசிரியர்களும் வைத்தியர்களும் இருக்கிறார்கள் என்றும் பொய்க்கூறி மக்களை ஏமாற்றி தேசிய மக்கள் சக்தி வாக்குகளை பெற்றுள்ளது. மக்களை ஏமாற்றியமைக்காக அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாம் நீதிபதிகள் சங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். பாராளுமன்றம் செவ்வாய்க்கிழமை மீண்டும் கூடுகிறது. மீண்டும் சபாநாயகர் ஒருவரை நியமிக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே எமது ஆதரவுடனும் நியமிக்கப்பட்ட சபாநாயகர் எம்மை ஏமாற்றியுள்ளார். அந்த கட்சி சார்பில் புதிதாக நியமிக்கப்படவுள்ள சபாநாயகர் மீதும் எமக்கு சந்தேகங்கள் உள்ளது. அன்றைய தினம் எதிர்க்கட்சி சார்பிலும் சபாநாயகர் ஒருவரின் பேர் முன்மொழியப்பட உள்ளது. ஆனால் அவரது கல்வி தகமைகளை நாம் பொய்யாக வழங்கப் போவதில்லை. உண்மையான மக்கள் பிரதிநிதி ஒருவரையே நாம் தெரிவு செய்ய உள்ளோம்.
එතකොට එක පැත්තකින් වගාහාන නිසා බලාපොරොත්තු වෙන අස්වැන්න ලබා ගන්න බැරි වෙනකොට පොහොර ටික වෙලාවට දාගන්න බැරි වෙන නිසා තවත් අපේ අස්වැන්න අඩු වෙනවා. නිසා බරපතල ආහාර හිගයක්, හාල් හිගයක් 20යි 25 වසරේදී ඇති වෙන්න තියෙන ඉඩකඩ ඉතාමත්ම වැඩි.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
அனுசரணை.
ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து. குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
மென்மையான சருமத்திற்கு கண்ணை கவரும் வட்ட வடிவத்தில் கலீன் நீராடும் கலை.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
நாடெங்கிலும் உள்ள லங்கா டைல்ஸ் காட்சி அறைகளில் 50% வரையிலான கவர்ச்சிகரமான விலைக்கழிவுகள்.
8 கோடி தனநிதானய சீட்டிருப்பு 10 லட்சம் முதல் பரிசு 20 லட்சம் ஆனது. ரூபாய் 1 லட்சம் 3000 1000 100 60 20 பரிசுகள் இரட்டைப்பாகின. இப்போது விசிட ஆங்கில எழுத்து பொருந்தினாலும் பரிசு. அது மட்டுமா, இரட்டிப்பு வெற்றி வாய்ப்பு சீட்டிழப்பில் லட்சம் ரூபாய் பரிசுகள் பல. தேசத்தின் மாபெரும் செல்வ புதையல் தேசிய லொத்தர் சபை.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
அனுசரணை.
ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். விரிவான செய்திகளில் வானிலை அறிக்கை. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியை அடுத்த 2 நாள்களில் தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டில் சில மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் இன்று குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளது. இது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அடுத்த 2 நாள்களில் மேற்கு வடமேற்கு திசையில் இலங்கைக்கு வடக்கே தமிழக கடற்கரையை நோக்கி நகரும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மாகாணத்தில் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகிறது. சில இடங்களில் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய சப்ரகமுவ, கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை அவதான நிலையம் தெரிவிக்கின்றது. திருகோணமலையில் இருந்து காங்கேசன் துறை புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. பொத்துவிலில் இருந்து திருகோணமலை, காங்கேசன் துறை, புத்தளம் மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகளில் காற்று வடகிழக்கு திசையிலிருந்து வீசும். காற்றின் வேகம் மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதுடன் இந்த கடற்பரப்புகளில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகிறது. பொத்துவிலிருந்து திருகோணமலை, காங்கேசன் துறை, புத்தளம் மற்றும் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பரப்புகள் அவ்வப்போது ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகிறது. நாட்டின் சில மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, மாத்தளை, குருநாகல் மாவட்டங்களில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கு முதலாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. முதலாம் கட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பதுளை மாவட்டத்தின் எல்ல, பசர, ஹாலிஎல, ஹப்புத்தல பிரதேச செயலகங்களுக்கும், கண்டி மாவட்டத்தின் மெததும்புர, பாததும்புர பிரதேச செயலகங்களுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, அம்பகஹ கோரள பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்ட பிரதேச செயலகத்திற்கும் முதலாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் பெய்து வரும் கடும் மழையால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. 2 வான்கதவுகள் தலா 2 அடியும் ஏனைய 2 வான்கதவுகள் தலா 3 அடியும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் பெய்து வரும் கடுமழையால் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் 4 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. 2 வான்கதவுகள் தலா 2 அடியும் ஏனைய 2 வான்கதவுகள் தலா 3 அடியும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி வினாடிக்கு 3775 கன அடி வீதம் கலா ஓயாவுக்கு விடப்பட உள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அங்கம நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் வட மாநிலங்களில் கடுமையான குளிர் நிலவுகின்றது. தலைநகர புதுடில்லியில் 5 பாகை செல்சியஸிற்கு குறைந்த அளவிலான வெப்பநிலை இன்று பதிவாகியுள்ளது. இந்தியாவின் வட மாநிலங்களில் கடுமையான குளிர் நிலவுகின்றது. தலைநகர் டெல்லியில் 5 பாகை செல்சியஸுக்கு குறைந்த அளவிலான வெப்பநிலை இன்று பதிவாகியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் சில பகுதிகளில் இரவு நேர வெப்பநிலை 0 பாகை செல்சியஸிற்கும் குறைவான வெப்பநிலை பதிவாகியுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, ஓபி மாநிலங்களில் கடும் குளிரும் ஜம்மு காஷ்மீர், லடாக் பிரதேசங்களில் பனிப்பொழிவும் காணப்படும் என இந்திய வானிலை மையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் மாதங்களில் இந்தியாவின் வட மாநிலங்களில் கடும் குளிர் நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரங்களில் வெள்ளத்தால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக 180 கோடி ரூபாய் செலவிடப்பட உள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜாசிங் ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். பயிர் சேதத்தை மதிப்பிடுவதற்காக பயிர் சேதம் ஏற்பட்ட மாவட்ட மட்டத்தில் பிரதேச செயலாளர்கள் தலைமையில் 7 பேர் கொண்ட குழுவை கமநல காப்புறுதி சபை நியமித்திருந்தது. கடந்த வாரங்களில் வெள்ளத்தால் ஏற்பட்ட பயிர் சேதங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக 180 கோடி ரூபாய் செலவிடப்பட உள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜாசிங் ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். பயிர் சேதத்தை மதிப்பிடுவதற்காக பயிர் சேதம் ஏற்பட்ட மாவட்ட மட்டத்தில் பிரதேச செயலாளர்கள் தலைமையில் 7 பேர் கொண்ட குழுவை கமநல காப்புறுதி சபை நியமித்திருந்தது. விவசாய உதவி இயக்குநர், வட்டார விவசாய அபிவிருத்தி அலுவலர், விவசாய ஆலோசகர், விவசாய அபிவிருத்தி உத்தியோகத்தர், கிராம அலுவலர், விவசாய பிரதிநிதிகள் அடங்கிய குழுக்களை இவ்வாறு நியமிக்கப்பட்டுள்ளன. 1,00,614 விவசாயிகள் பயிர் இழப்பீடு கோரி விண்ணப்பித்துள்ளனர். 2,00,804 வயல் நிலங்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் எலி காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் தெரிவித்தார். மேலும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஒருவரும் வடமாகாணத்தில் 7 பேருமாக மொத்தம் 8 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவித்தார். இன்று பருத்தித்துறை வைத்தியசாலையில் ஊடகங்களுக்கு அவர் கருத்து தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 11 பேரும், பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேருமாக மொத்தமாக 39 பேர் விடுதிகளில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 24 மணித்தியாலங்களில் இன்று காலை 6 மணியுடன் முடிந்த கடந்த 24 மணித்தியாலங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 13 நோயாளர்கள் இந்த எலிக்காய்ச்சல் நோயுடன் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்று இரவு யாழ் போதனா வைத்தியசாலையிலே 3 நாட்களுக்கு முன்னர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைக்கு அனுப்பப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவைச் சேர்ந்த துன்னாலை கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதான ஆண் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இதோடு சேர்த்து யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எனவே மொத்தமாக 8 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே ஏற்பட்ட 7 இறப்புகளிலே 3 பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், 2 கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும், 2 Chavakachcheri சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்தும் இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. தற்போது நாங்கள் இந்த நோய் சம்பந்தமாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். கிராம மட்டத்திலே, பொதுமக்கள் மத்தியிலே. அதற்கு நாங்கள் நல்ல பலனை நாங்கள் குறிப்பிடலாம், நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கிறது. தற்போது பெரும்பாலான மக்கள் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக வைத்தியசாலைக்கு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
காங்கேசன் துறைக்கும் நாகைப்பட்டினத்துக்கும் இடையிலான படகு சேவை எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் மீண்டும் வாரத்துக்கு 6 நாட்கள் மேம்பட்ட வசதிகளுடன் ஆரம்பமாக உள்ளதாக சுபம் குழுமத்தின் தலைவரும் காங்கேசன்துறை நாகைப்பட்டினம் படகு சேவை முதலீட்டாளருமான பொன்னுசாமி சுந்தர்ராஜ் தெரிவித்தார். யாழ் ஊடக மையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தார்.
சுபம் குரூப் ஆஃப் கம்பெனிஸை பற்றி ஒரு சிறிய ஒரு விளக்கம். இந்த நிறுவனம் வந்து பல்வேறு நிறுவனங்களை உள்ளடக்கியது சுபம் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். இதில் பிரைமரியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய லாரி போக்குவரத்து நிறுவனம் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் பண்ணுறோம். ஆல் இந்திய அகில இந்திய அளவில் ஒரு 500க்கும் மேற்பட்ட லாரிகளை கொண்டு பார்த்திங்கன்னா தமிழகத்தினுடைய ஒரு பெரிய ஒரு தனி மனிதனோட இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச லாரி வச்சிருக்கிற ஒரு நிறுவனம் இதுதான். கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இது இல்லாமல் பல்வேறு தொழில்களில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கிறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மாத இறுதி ஆறு முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த சேவை துவங்கும் போது என்னென்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 3 மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லாரோட ஒரு ஒத்துழைப்பு, வந்திருந்த பயணிகளோட ஒரு பேராதரவில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நடைபெற்றது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்த சேவை அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் துவங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் நாங்கள் வந்து அடிஷ்னலாக நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதில் வந்து முதலாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதிகபட்ச பயணிகள், டூரிஸ்ட் பயணிகள் வரணும், டிராவலர்ஸ் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கட்டணத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியனுடைய மணியில் வந்து பார்த்தீங்கன்னா 9700 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் சேர்த்து நம்ம வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பே பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை வந்து பார்த்தீங்கன்னா 8500 ரூபாயாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ இலவச லக்கேஜோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதனுடைய இதில் வந்து மாற்றி அமைக்கிறோம். 9700ங்கிறது 8500 நம்ம வந்து கட்டணத்தை குறைக்கிறோம். மற்றபடி யாருக்கு பொதிகை தேவைப்படுதோ, லக்கேஜ் வேணுங்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம்.
இந்த ஆண்டு பட்டாசு விற்பனை சுமார் 90% குறைந்துள்ளதாக அகில இலங்கை பட்டாசு உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நடைபெற்ற ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களை இலக்காக கொண்டு பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன.
இந்த ஆண்டு பட்டாசு விற்பனை சுமார் 90% குறைந்துள்ளதாக அகில இலங்கை பட்டாசு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் தினேஷ் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நடைபெற்ற ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களை இலக்காக கொண்டு பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களின் போது அதிகளவிலான பட்டாசுகள் விற்பனையானதுண்டு எனவும் இம்முறை விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த வருடங்களில் ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களிலும் பிரசார கூட்டங்களிலும் பல்வேறு கட்சிகளின் ஆதரவாளர்கள் அதிக அளவில் பட்டாசுகளை கொளுத்துவார்கள். ஆனால் இந்த வருடம் நடைபெற்று முடிந்த 2 தேர்தல்களிலும் எதிர்பாராத விதமாக பட்டாசு விற்பனை குறைந்துள்ளதாகவும் சங்கத்தின் தலைவர் கூறினார். தனது சங்கத்தில் அங்கம் வகிக்கும் தயாரிப்பாளர்கள் கடந்த ஜூன், ஜூலை முதல் உற்பத்தி மற்றும் விநியோகத்தை விரிவுபடுத்தினர். விநியோகம் விரிவுபடுத்தப்பட்ட போதிலும் தயாரிப்பாளர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் கிறிஸ்துமஸ் பண்டிகை மற்றும் புத்தாண்டு பண்டிகைகளுக்காக புதிய பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. தேர்தலின் போது விற்பனை செய்யப்படாமல் இருந்த பட்டாசுகளை விற்பனையாளர்கள் மீண்டும் உற்பத்தியாளர்களுக்கே வழங்கியுள்ளதாகவும் தினேஷ் பெர்னாண்டோ தெரிவித்தார்.
இடைவேளையின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
அனுசரணை.
ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து. குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
மென்மையான சருமத்திற்கு கண்ணை கவரும் வட்ட வடிவத்தில் கேலீன் நீராடும் கலை.
8 கோடி தனநிதானய சீட்டிருப்பு 10 லட்சம் முதல் பரிசு 20 லட்சம் ஆனது. ரூபாய் 1 லட்சம் 3000 1000 100 60 20 பரிசுகள் இரட்டைப்பாகின. இப்போது விசிட ஆங்கில எழுத்து பொருந்தினாலும் பரிசு. அது மட்டுமா, இரட்டிப்பு வெற்றி வாய்ப்பு சீட்டிழப்பில் லட்சம் ரூபாய் பரிசுகள் பல. தேசத்தின் மாபெரும் செல்வ புதையல் தேசிய லொத்தர் சபை.
குடிச்சு பாருங்க அக்கா. ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
அனுசரணை.
ரோசா கஹட்ட அருமையான தேயிலை ஜோர்ஜ் ஸ்டுவர்ட்ஸிடம் இருந்து.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். சிகரெட் விற்பனை வீழ்ச்சி காரணமாக அதன் மூலமான வட்வரி வருமானமும் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வருடத்தின் முதல் 8 மாதங்களில் சிகரெட்டுகள் மூலம் கிடைக்கும் வட்வரி வருமானம் 71.6 பில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளது. சிகரெட் விற்பனை வீழ்ச்சி காரணமாக அதன் மூலமான வட்வரி வருமானமும் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடத்தின் முதல் 8 மாதங்களில் சிகரெட்டுகள் மூலம் கிடைக்கும் வட்வரி வருமானம் 71.6 பில்லியன் ரூபாய் வரை குறைந்துள்ளது. இது 100க்கு 10.8 வீதத்தால் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தலுக்கு முந்தைய வரவு செலவு திட்டம் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையிலே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடம் ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் அனைத்து சிகரெட்டுகளுக்கான கலால் வரி 14 வீதத்தால் அதிகரிக்கப்பட்டது. எனினும் சிகரெட் விற்பனை 21.8 வீதத்தால் குறைந்து 1228 மில்லியன் சிகரெட்டுகளாக பதிவாகியுள்ளது. கடந்த வருடம் முதல் 8 மாதங்களில் சிகரெட்டுகள் மூலமாக கிடைக்கும் வரியின் மூலம் கிடைத்த வருமானம் 80.3 பில்லியன் ரூபாயாகும். நாவற்குழியில் சட்டவிரோதமான முறையில் மரப்பலகை கடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரப்பலகைகள் மல்லாவியிலிருந்து டிப்பர் வாகனத்தில் சட்டவிரோதமாக எடுத்து வந்த இருவரை இன்று Chavakachcheri போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நாவற்குழியில் சட்டவிரோதமான முறையில் மரப்பலகை கிடத்தலில் ஈடுபட்ட சந்தேக நபர் இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். 15 லட்சம் ரூபாய் பெறுமதியான மரப்பலகைகளை வல்லாவையிலிருந்து டிப்பர் வாகனத்தில் சட்டவிரோதமாக எடுத்து வந்த இருவரை இன்று Chavakachcheri போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் இருவரும் நாவற்குழி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை சல்லியம்மாள் கோவிலை அண்மித்துள்ள மலைப்பகுதியில் ஒருவர் மணல் அகழ்வில் ஈடுபட்டுள்ளதால் அப்பகுதியில் பதட்ட நிலை ஏற்பட்டிருந்தது.
திருகோணமலை சல்லியாம்பாள் கோவிலை அண்மித்துள்ள மலைப்பகுதியில் ஒருவர் மணல் அகழ்வில் ஈடுபட்டுள்ளதால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான 1 ஏக்கர் காணி பகுதியானது சல்லியம்பாள் ஆலயத்தினை அண்மித்ததாக காணப்படுகின்றது. இந்த காணி பகுதியில் காணப்படும் கிரவல் மலையானது அக்கிராமத்தினை கடலரிப்பில் இருந்தும் கடல் சீற்றத்தில் இருந்தும் பல வருட காலமாக பாதுகாத்து வரும் நிலையில் இந்த மலையினை வெட்டுவதற்கு அக்காணியின் உரிமையாளர் முற்பட்ட போது அங்கு ஒன்று திரண்ட பொதுமக்களால் அந்த முயற்சியானது தடை செய்யப்பட்டது. மேலும் இந்த மலையிலும் அகழ்வு பணிகளுக்காக கொண்டுவரப்பட்ட JCB இயந்திரத்தின் கண்ணாடியின் ஒரு பகுதியும் மக்களால் சேதமாக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பாக காணி உரிமையாளரால் உப்புவெளி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த முறைப்பாட்டின் நிமித்தம் அக்கிராம வாசிகளில் ஒரு சிலரை போலீசார் அழைத்திருந்த நிலையில் போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக அக்கிராம மக்கள் கூடியிருந்தமையால் அங்கு பதற்றமான சூழல் ஏற்பட்டிருந்தது.